வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஏலியன் கோயில், ஒரு ஏலியன் கடவுள் கோவில், அது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறதா? இது உண்மைதானா? இது நம்பிக்கையா? சமீபத்தில் இந்த செய்தி இணையத்தை கலக்கும் வேகம் பெற்றுள்ளது. இப்போ நாம் பார்க்க போகிறோம், தமிழ்நாட்டின் ஒரு கிராமத்தில் ஒரு மனிதர் 11 அடி உயர்ந்த ஒரு சிறப்பு உருவம் உருவாக்கி அதற்கு அடிப்படையில் ஒரு கோவில் கட்ட ஆரம்பித்துள்ளார். இந்த உருவத்தை அவர் ஏலியன் கடவுள் என்று சொல்லுகிறார். அவர் சொல்லுவது, இந்த உருவம் பூமியில் வாழும் மனிதர்களுக்கு வழிகாட்ட வந்த விண்வெளி சக்தியாம். மனிதர்கள் இதை பார்த்தபொழுது கலப்பும் பயமும் கலந்த உணர்வு ஏற்பட்டது. சிலர் அதை புதுமை என கவனித்தனர். சிலர் இதை புதிய மதத்தின் தொடக்கமாக இருக்கலாமோ என்று சந்தேகத்துடன் பார்க்கின்றனர். இந்த மனிதர் கூறுவது, இரவு நேரத்தில் வானில் விசித்திர ஒளிகள், அறியப்படாத சத்தங்கள், பல விசித்திர உருவங்கள் காணப்பட்டன. இதை அவர் அருளாட்சி என குறிப்பிடுகிறார். இது போன்ற அனுபவங்கள் அவரின் நம்பிக்கையை வலுப்படுத்தியதாம். ஊர்வாசிகள் கலந்து கருத்து கூறினர். சிலர் சிரித்தனர், சிலர் பயந்தனர், சிலர் ஆர்வத்துடன் பார்த்தனர். இது போன்ற நிகழ்வுகள் ஊர்வாசிகளின் உணர்ச்சி கலந்த வாதங்களை உருவாக்கியது. பலர் இதனை புதிய ஆன்மீக அலை என கருதினர். சிலர் அதை நம்பிக்கையாக எடுத்துக்கொண்டனர். மற்றவர்கள், விஞ்ஞானிகள் இதற்கு ஆதாரமில்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் இது மக்கள் மனதில் புதிரான கேள்விகளை எழுப்பியது. இந்த நிகழ்வு உலகின் பல பழமையான நாகரீகங்களுடன் ஒப்பிடப்பட்டுள்ளது. எகிப்தியர்கள், மாயர்கள், இந்திய நாகர்கள், ஜப்பானியர்கள் எல்லோரும் வானிலிருந்து வந்தவர்களை தேவர்கள் என்று கருதி வழிபட்டுள்ளனர். இது புதியதல்ல, ஆனால் தமிழ்நாடில் உருவாக்கிய விதம்தான் புதுமை. அப்படின்னா நம்ம கடவுள்கள் விண்வெளியில் இருந்தவர்களா என்ற கேள்வி எழும்புகிறது. மனித வரலாறு உண்மையிலேயே எதிர்பார்ப்பதை விட பழமையானது, அல்லது இது ஒரு மனுஷனின் தனிப்பட்ட நம்பிக்கையின் வெளிப்பாடா? இந்த கேள்விகளுக்கான பதிலை நேரம் மட்டும்தான் சொல்லணும்.
இந்த Alien கடவுள் கோவில் உண்மையா, நம்பிக்கையா அல்லது ஒரு மனிதனின் தனிப்பட்ட விழிப்புணர்வா? இதை பார்த்து உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் எண்ணங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த விசித்திர ரகசியங்களுக்கு செல்வோம். நன்றிகள் பல.